அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேச போகிறோம். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கென்று ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். ஆல்ரெடி நல்லூர் வட்டம் சார்பில் இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்குது. இது எல்லாருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மீது தீராத காதல் கொண்ட இளைஞர்களுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பு. இளைஞர்களுக்கு எப்படி வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா, அவர்களும் RTI பயிற்சியாளர்களாக உருவாக முடியும். அவர்களை உருவாக்கும் நோக்கத்திற்காக தான் இந்த வகுப்பை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். 3 நாள் இந்த வகுப்பு நடைபெறும். இன்னும் வந்து எந்த ஏரியா அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணலை. வருகிற பிப்ரவரி 10ஆம் தேதி இடம் வந்து எந்த இடம் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். இதுக்கு சில விதிமுறைகள் வந்து நியமிச்சிருக்கோம். என்ன விதிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சது 40 வயசுக்கு கீழே இருக்கணும். 40 வயசுக்கு கீழே ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு பயிற்சியாளர் அப்படிங்கிற இந்த தகுதி வகுப்புக்கு நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதில் என்ன அப்படின்னா, குறைஞ்சது கல்வி தகுதி 8ஆம் வகுப்பாவது இருக்கணும். ஏன் அந்த குறைஞ்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு அப்படின்னு நம்ம நிர்ணயிக்கிறோம்னா, ஓரளவுக்காவது எழுத படிக்க தெரிந்த நபர்களாக இருக்கணும். 40 வயது ஏன் நம்ம நியமிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் பயணம் செய்வதற்கு, போக்குவரத்துக்கு, உடல்வாகு வந்து இந்த இளைஞர்களுக்கு தான் ஒத்து போகும். அதே 40, 50, 60 இந்த மாதிரி வயசுக்கு மேலே போனவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தூர தேச பயணங்கள் செல்லும்போது, தூர ஊருக்கு வந்து RTI class எடுக்க போகும்போது, மக்களை வந்து ஒரு பொதுநல நோக்கத்தோடு சந்திக்கும் போது, ஒரு நேரம் சாப்பிடணும், ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கணும், இந்த மாதிரி பல சுச்சுவேஷனை சந்திக்கும் போது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே தான் இந்த 40 வயசுக்கு கீழே உள்ள நபர்களுக்கு இந்த பயிற்சிங்கிற வாய்ப்பை வந்து நம்ம வழங்கியிருக்கோம். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக நாங்கள் வந்து கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. என்னென்னா, இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் வந்து உங்களுடைய விவரங்களை வந்து தெரிவிக்கணும். அதாவது ஃபோன் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஆல்ரெடி இந்த மெயில் தான் உங்களுக்கான ஆப்ஷன். இந்த நாங்களே உங்களை வந்து அழைத்து உங்கள்கிட்ட ஒரு சில இன்டர்வியூ வந்து நாங்கள் எடுப்போம். எடுத்து உண்மையிலே நீங்கள் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் உடையவர் தானா, இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கற்றுக்கொண்டு இந்த பொதுநலத்தில் எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்த போறீங்க, இப்படிங்கிற பல விஷயங்களை வந்து நாங்கள் கேதர் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக வருகிற பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ளே வந்து உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து நாங்கள் சொல்லிடுவோம். அதாவது நீங்கள் வாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவோம். எந்த இடத்துக்கு வரணுங்கிறத பிப்ரவரி 10ஆம் தேதி கண்டிப்பாக உங்களுக்கு நாங்களே அலைபேசி வலையில் அழைச்சு உங்களுக்கு நாங்கள் இடத்தையும் சொல்லிடுவோம். நீங்கள் வந்து அங்கே வந்துக்கலாம். நீங்கள் இப்போதைக்குன்னு செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் ஒரு மெயில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு
இந்த மெயிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய வயது, உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய மாவட்டம் எல்லாத்தையும் கரெக்டாக பூர்த்தி பண்ணி அனுப்பணும்.
பார்த்தீங்கன்னா ஒரு 3 நபர்கள் வந்து செலக்ட் கமிட்டி வந்து எங்களை அமைச்சிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாவட்டங்களுக்கு ஒருத்தர், இன்னொரு 13 மாவட்டங்களுக்கு ஒருத்தர், இன்னொரு 13 மாவட்டங்களுக்கு ஒருத்தர் சொல்லிட்டு 3 பேர் நியமிச்சிருக்காங்க. இந்த 3 பேர்கிட்ட வந்து யார் யாரை செலக்ட் பண்ணுங்கிற பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இன்டர்வியூ எடுத்து அவங்கள செலக்ட் பண்ணி மொத்தமாக வந்து இந்த வகுப்புக்கு அப்படின்னு கலந்துக்கக்கூடிய எண்ணிக்கை அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 நபர்கள் தான் இந்த வகுப்பை பங்கு பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள். இதில் ஏற்கனவே வந்து நம்ம போன வருடம் 2023 ஜனவரியில சிறுமலை அப்படிங்கிற திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் இந்த 3 நாள் பயிற்சி வகுப்பை வந்து நம்ம நடத்தினோம். அதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு மேல வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. இந்த 60 பேர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து இன்னைக்கு ஒரு தகவல் பெறும் உரிமை சட்ட ஆசிரியர்களாக உருவெடுத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கலந்து கொண்டு அந்த வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க நமக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாரக்கூடுகை வந்து நடக்கும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிறுமலை வகுப்பு முடிச்ச நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் வாரம் வாரம் வியாழக்கிழமை 8 to 9 அப்படிங்கிற அந்த நேரத்தை நியமித்து நம்ம வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் வந்து RTI மூலம் செய்த விஷயங்களை குறித்து நம்ம வந்து பகிர்ந்து கொண்டுட்டே வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செக்ஷன் வாரியாகவும் ஒவ்வொரு செக்ஷனை புரிந்து கொள்ளும் விதமாகவும் 31 செக்ஷனையுமே வந்து நம்ம ஒவ்வொரு செக்ஷனாக எடுத்து வந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். அந்த வகுப்புல வந்து நம்ம பேசிக்கிட்டே வரோம். அதே மாதிரி தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் வந்து அந்தந்த வாரத்தில் என்னென்ன நிகழ்வுகள் தமிழகத்துல உறவுகள் நிகழ்த்தினீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கேதர் பண்ணி அதையும் கூகுள் மீட்ல பேசிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து தற்சமயம் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். இப்போ இந்த வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதே கூகுள் மீட் வந்து ஏற்கனவே ஒரு 60 பேர் இருக்கும். இப்போ திரும்ப இந்த 60 பேரை நம்ம வந்து உள்ள இணைப்போம். இணைக்கும் போது கிட்டத்தட்ட 100-120 பேருக்கு பக்கமா வார கூடுகை கண்டிப்பா தொடர்ச்சியா நடைபெறும். சென்ற வருடம் நடந்ததற்கான பலன் வந்து கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல ஆசிரியர்கள், RTI ஆசிரியர்கள் உருவாக்கியிருக்கோம். அதே போல இந்த வருடமும் இந்த வகுப்பு வந்து நடக்கும். இது என்னைக்கு நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வரக்கூடிய பிப்ரவரி 16, 17, 18 இந்த 3 தேதிகளில் வந்து நடத்த இருக்கிறோம். இந்த நடத்துறதுக்கு எங்கே வேணாலும் நடக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணாலும் இந்த வகுப்பு நடைபெறலாம். நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி, நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணாலும் இந்த வகுப்பு நடக்கும். நீங்கள் அந்த இடத்துக்கு வருவதற்கு தயாரானவர்களாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் உறவுகள் புரிஞ்சுக்குங்க. ஃபுல் டீட்டெயில் எதுவுமே வந்து நாங்கள் கொடுக்கறதில்ல. ஆல்ரெடி மெயில் மட்டும்தான். இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இந்த டிஸ்பிளேல இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவலை தெரிவிக்கும் பட்சத்தில் 40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக நீங்க இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட ஆசிரியராக உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளும் பட்சத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை வந்து நம்ம வழங்குவோம். கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்லையும் சிறந்த பயிற்சியாளர்களை உருவாக்கி அரசு அலுவலகம் நடக்கக்கூடிய முறைகேடுகள், தவறுகள், லஞ்சம், ஊழல் இது எல்லாத்துக்கும் எதிராக நம்ம வந்து களம் இறங்க வேண்டிய சூழல் இருக்கு. அதற்கு நேராக உங்களை உருவாக்கி விடுவது ஒற்றை நோக்கம்தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நல்லூர் வட்டம் முழுக்க முழுக்க இதை வந்து நடத்துறாங்க. இதுக்கு முக்கிய பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹக்கீமு, மதுரை ஞானசேகரனை, நம்ம தியாகராஜனை, நான், இன்னும் பல நம்முடைய நண்பர்கள் வந்து இதில் பொறுப்பெடுத்து நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். 3 நாள் இந்த வகுப்பானது தொடர்ச்சியாக நடைபெறும். 3 நாளும் வந்து போன வருஷம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு மிக அற்புதமாக அந்த நிகழ்ச்சி வந்து நகருது. ஒவ்வொரு நாள் பயிற்சி வகுப்புலையும் சிறந்த பயிற்சி பேச்சாளர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பழனித்துறை ஐயா வர்றாருங்க. பழனித்துறை ஐயாவை மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும். அதாவது கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு முக்கியமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர் அவர். ஒரு பேராசிரியர் பழனித்துறை அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து கண்டிப்பாக வர்றாரு. அவர் ஒரு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கான பயிற்சியை வந்து பொதுவான ஒரு பயிற்சி அளிப்பார். மற்ற 2 நாட்களும் வந்து RTI சம்பந்தமான பயிற்சிகள் உங்களுக்கு எங்களுடைய அனுபவங்கள், நாங்கள் கற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொண்டு உங்களை ஒரு தரமான நபர்களாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இன்னும் ஓரிரு நாட்களில் நம்ம மத்தியில் வந்து மதுரையை சேர்ந்த ஹக்கீம் வருவார். அப்போ நம்ம இன்னும் கூடுதல் விஷயங்களை பகிர்ந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வெளியிடுவோம். இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த மெயில் ஐடி தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷன் தெரிவிக்கும் பட்சத்தில் உங்களை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மினிமம் 40 வயதுங்கிறத கணக்கில் வச்சுக்கிறேங்க. நன்றி உறவுகளை.